Hello friends, welcome back Speed News channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே நம்ப முடியாத ஒரு அதிசயமான வீடியோவை தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் லைவாக பார்க்க போகிறோம். அதாவது இன்றைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஸ்பெஷலான சனிக்கிழமை என்று சொல்லலாம். இன்றைய சனிக்கிழமை அப்படி என்ன ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? இன்றைய சனிக்கிழமை வைகுண்ட ஏகாதசியானது வந்திருக்கு. ஸோ வைகுண்ட ஏகாதசியான இன்றைய நாள் அனைத்து பெருமாள் கோவில்கள்லையும் சொர்க்கவாசல் கதவானது திறக்கப்பட்டிருக்கும். இந்த வாசல் வழியாக வரக்கூடிய பெருமாளை பார்க்கறதும் சரி, இந்த வாசல் வழியாக பெருமாளை தொடர்ந்து நாமளும் வருவதும் சரி, நம்மளுக்கு வைகுண்டத்துக்கு முக்தியானது கிடைக்கும். நாம் செய்த பாவங்களுக்கு முக்தி கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு சிறப்பான ஏகாதசி தான் இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசி. இந்த வைகுண்ட ஏகாதசி எல்லா பெருமாள் கோவில்கள்லையுமே கொண்டாடப்படும். குறிப்பாக முக்கியமாக பிரசித்தி பெற்ற தலங்களாக இருக்கக்கூடிய திருப்பதி, ஸ்ரீரங்கம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப விமர்சையாக திருவிழா கொண்டாடப்படும். திருவண்ணாமலையில் எப்படி வந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் முன்னில அங்கு தீபம் ஏற்றப்பட்டு கொண்டாடப்படுதோ, அதே போல் இங்கு சொர்க்கவாசல் திறக்கிறதையும் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் பார்ப்பதற்கு குவிவாங்க. மேலும் இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, சனிக்கிழமை ஏகாதசியானது வந்திருக்குங்க. பொதுவாக மாதங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதம் பனிரெண்டு இருக்குது. இந்த பனிரெண்டு தமிழ் மாதமும் ரெண்டு ரெண்டு ஏகாதசி ஒவ்வொரு மாதத்துக்கும் வரும். வளர்பிறை தேய்பிறை என இரண்டு நாட்களில் ஏகாதசி வரும். இந்த ஏகாதசி அன்னைக்கு பெருமாளுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வழிபாடு மட்டும் செய்யப்படும். ஆனால் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசியில் மட்டும்தான் கோவிலில் இருக்கக்கூடிய வடக்கு வாசல், அதாவது பரமபத சொர்க்க வாசல் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த பெரிய வாசல் திறக்கப்பட்டு அது வழியே பெருமாள் உள்ள வந்து காட்சி தருவார். மேலும் இதை பார்க்குறதும் சரி, இதில் நம்ம பயணம் செய்கிறதும் சரி, அவ்வளோ ஒரு முக்தி நமக்கு கிடைக்க செய்யும். இதில் தென் திருப்பதி என்று அழைக்கப்படக்கூடிய அங்கு சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு பெருமாள் அழகாக காட்சி தரக்கூடிய வீடியோவை தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் வந்து பார்க்குறீங்க. ஸோ திருப்பதி, ஸ்ரீரங்கம் இந்த போல பிரசித்தி பெற்ற கோவில்களில் தென் திருப்பதியும் ஒன்றுங்க. தென் திருப்பதியிலையும் வைகுண்ட ஏகாதசி விழா திருப்பதி எப்படி நடத்தப்படுமோ அதே போலயே நடத்துவாங்க. அதாவது திருப்பதியில் எப்படி சொர்க்கவாசல் நடத்தப்படுமோ அதே நடைமுறையில் தென் திருப்பதியிலையும் நடத்துவாங்க. திருப்பதி போக முடியாதவங்க தென் திருப்பதியில் போய் ஏழுமலையான தரிசனம் பண்ணிடுவாங்க. ஸோ இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோவில் திருப்பதி ஆல்ரெடி சொர்க்கவாசல் திறந்ததையும் போட்டுட்டேன், இப்போ தென் திருப்பதியில் திறந்ததையும் போட்டுட்டேன். கண்டிப்பாக இதை ரெண்டையும் பார்த்தது பெருமாளுடைய புண்ணியம் உங்களுக்கு முழுசாக பெற்றிருப்பீங்க. நிறைய பேருக்கு தென் திருப்பதின்னு சொன்ன உடனே புரியாமல் இருந்திருக்கும், தென் திருப்பதினா என்ன அப்படின்ட்டு. ஸோ then திருப்பதினா என்ன, தென் திருப்பதியுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். தென் திருப்பதியை பற்றி தெரியாதவங்க இன்னைக்கு இந்த வீடியோவில் தென் திருப்பதியை பற்றியும் சுவாரஸ்யமாக தெரிஞ்சுக்குங்க.
திருப்பதி போக முடியாதவங்க எல்லாருமே திருப்பதி போன ஃபீல் கொடுக்கணும்னா இந்த கோவிலுக்கு போனால் அந்த ஃபீல் கிடைக்குமாங்க. இந்த கோவிலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திருப்பதிக்கு நிகரான புகழையும் சிறப்புகளையும் கொண்டிருக்கு. திருப்பதியில் எப்படி பல ரகசியங்களும் மர்மங்களும் இருக்கு, அதே போல தான் இந்த தென் திருப்பதிலையும் இருக்கும். இந்த தென் திருப்பதிலையும் சொர்க்கவாசல் திறப்பு திருப்பதியில் நடக்கிறது போல மிக பிரம்மாண்டமாக நடக்கும். இங்கு கூட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஏழுமலையான தரிசனம் பண்ணுவாங்க. அதை தான் வீடியோவில் நீங்கள் காட்சியாக வந்து பார்த்தீங்க. மேலும் இந்த வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு இன்றைய நாள் இன்னைக்கு நாம தென் திருப்பதியுடைய சில சிறப்புகளையும் இந்த கோவில் அமைந்திருக்கக்கூடிய அமைவிடத்தையும் பார்க்க போகிறோம். இந்த ஒரு கோவிலுடைய வரலாறு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த கோவிலுடைய வரலாறையும் தெரிஞ்சுக்குங்க. திருச்சி மாவட்டம் துறையூரில் பெரம்பலூர் சாலையிலிருந்து துறையூர்ல இருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த பெருமாள் கோவிலானது அமைஞ்சிருக்கு. இந்த பெருமாள் கோவிலும் மலை மீது அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு கோவில். இங்கு கொல்லிமலை மற்றும் பச்சைமலை தொடரில் இருந்து சுமார் ஆயிரத்தி எட்நூறு அடி உயரத்தில் பிரசித்தி பெற்ற கோவில் என்று இந்த கோவில் சொல்லப்படுது. மேலும் இந்த கோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிரசன்ன வெங்கடாஜலபதி கோவில் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் இத்திருத்தலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திருப்பதிக்கு ஒப்பான ஒரு பவரை வந்து கொண்டிருக்கு. அதனாலேயே இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தென் திருப்பதி என்ற சிறப்பு பெயர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கு. மேலும் திருப்பதியில் உள்ளது போல கருவறையில் ஸ்ரீதேவி பூதேவி சமத பிரசன்ன வெங்கடாஜலபதி திருமண கோலத்தில் கிழக்கு நோக்கிய திருமுக மண்டலத்தோடு சேவை வந்து நமக்கு கொடுக்குறாரு. அதாவது காட்சி வந்து நமக்கு கொடுக்குறாரு. இதே போல அலமேலுமங்கை தாயார் தனி சன்னதி கொண்டு அருள் பாலிக்கிறாரு. அடிவாரத்தில் கோவிந்தராஜ பெருமாள் சன்னதி, பிரம்மாண்டமான பஞ்சமுக ஆஞ்சநேயர் சன்னதி மற்றும் ஏழு மலைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த கோவிலுடைய சிறப்பு. திருப்பதிக்கு அருகில் நாகலபுரம் என்ற ஊர் உள்ளது. அதேபோல் இங்கிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் நாகலபுரம் என்ற கிராமம் இருக்கு. இவற்றையெல்லாம் இது ஒத்து போகிறதுனால தான் இந்த கோவிலுக்கு தென் திருப்பதி என்று பெயர் வந்தது, அழைக்கவும் படுது. மேலும் தல விருட்சமாக இங்கு இழந்த மரமும் ஏழு ஸ்வரங்கள்ல ஒளி எழுப்பக்கூடிய கருங்கல் தூண்களும் இருக்கு. தச அவதாரங்களுடைய தூண்களை கொண்ட தசாவதார மண்டபம் இங்கு சிறப்பு. வசந்த மண்டபம், ஏகாதேசி மண்டபம், எங்கும் இல்லாத நரசிம்மர் அவதாரம் மிக துல்லியமாக அமைக்கப்பட்டிருக்கிறதுலாம் இந்த கோவிலுடைய தனி சிறப்பு. இன்றும் பல சிறப்புகளை தன்னகத்தே கொண்ட பெருமாள் மலை கோவிலுக்கு அடிவாரத்திலிருந்து நடந்து செல்ல ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலு படிக்கட்டுகள் இருக்கு. அத்தனை படிக்கட்டுகள் கடந்தாதான் இந்த பெருமாளை தரிசனம் பண்ண முடியும். திருப்பதி ஏழுமலையான ஏழு மலை ஏறி தரிசனம் பண்ணுவது போலதான் இந்த மலையும் இருக்கும். அதனால தான் தென் திருப்பதி என்ற சிறப்பு இந்த திருப்பதி கோவிலுக்கு இருக்கு. அதாவது இந்த திருப்பதி கோவிலுக்கும் இருக்கு. அதே போல இந்த கோவிலுடைய தல வரலாறு கேட்கறதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அதாவது ராஜராஜ சோழ மன்னனுடைய சந்ததியர் ஒருவரால் பதினோராம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக இந்த கோவிலுடைய கல்வெட்டுக்கள் குறிப்பிடப்படுது. மேலும் இம்மன்னன் தனது குருவின் உபதேசப்படி தன் இறைவனடி சென்று சேர ஏகாந்தமான இடத்தில் தவம் செய்ய கருதி தனது ஆளுமைக்கு உட்பட்ட அந்த ஒரு இதில் தான் இப்பெருமாள் மலையில் இதை பண்ணியிருக்கான். அதாவது இலந்தை மரத்தடியில் அமர்ந்து தவம் மேற்கொண்டிருக்கிறான். அப்போது இம்மன்னனுடைய தவத்தை மெச்சி சங்கு சக்கராதாயபாணியாக பெருமாள் இந்த இடத்துல காட்சி தந்திருக்கிறாரு. மன்னனுடைய வேண்டுகோளுக்கிணங்க பெருமாள் தனக்கு வலது புறம் பெரிய அந்த ஒரு இடது புறமாகவோ தவமா இருக்கிற மாதிரி அருள்பாலித்ததாக இந்த கோவிலுடைய வரலாறு வந்து கூறப்படுது. இம்மன்னரே இங்கு கருப்பண்ணர் என்று வீரப்ப சுவாமி என்று போற்றப்பட்டு இன்றளவு இங்கு சிறப்புற வழிபட்டு வரப்படுது. மேலும் வேறெந்த வைணவ திருத்தலங்களிலும் இல்லாத சிறப்பாக இங்கு கருப்பண்ண சுவாமி சன்னதியில் விபூதி வந்து பிரசாதமாக வழங்கப்படுகிறது. ஏன்னா பெருமாள் கோவில்னாவே வந்து தீர்த்தம், துளசி இது மட்டும்தான் பிரசாதமாக கொடுக்கப்படும். ஆனால் தென் திருப்பதியில் விபூதி பிரசாதமாக கொடுக்கப்படும். அதற்கு காரணம் கருப்பண்ண சுவாமி சன்னதி இங்கே இருக்கிறதுனால தான். அவர் எப்படி வந்தார்னா மன்னனுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இங்கே இருக்கிற மாதிரி ஒரு ஐதீகம். அதே போல் இங்கு மலைக்கோயிலில் தினமும் நித்தியபடி பூஜையானது நடத்தப்படும். வாரந்தோறும் சனிக்கிழமையில வந்து எக்ஸ்ட்ராவாக சிறப்பு பூஜை நடைபெறும். பௌர்ணமியில் இங்கு கிரிவலம் சிறப்பாக நடைபெறும். எப்படி திருவண்ணாமலையில் கிரிவலம் வராங்களோ அது போல் இங்கு பெருமாள் கோவிலில் கிரிவலமானது மேற்கொள்ளப்படும். பெருமாள் மலையில் புரட்டாசி மாதத்தில் அனைத்து சனிக்கிழமைகளும் மிக விசேஷமாக இருக்கும். இக்கோவிலில் எட்டுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் வழிபாடு செய்துட்டு இருக்கிறாங்க. புரட்டாசி ஆரம்பித்தால் இந்த கிராமங்களில் தழுகை வந்த பின்னர் தான் சுவாமிகளுக்கு வழிபாடே வந்து தொடங்கப்படும். கிராம மக்கள் தங்கள் விவசாயம் செழிக்க வேண்டி மலைப்பாதையில் விரித்து போட்டிருக்கக்கூடிய துணிகளில் கம்பு, சோளம், நெல் போன்ற நவதானியங்களை தூவி விடுவாங்க. இவ்வாறு செய்யறதுனால விவசாயம் செழிப்படையும் என்பது இங்கு ஐதீகம். அதே போல திருப்பதி ஏழுமலையான் தனக்கு செலுத்த வேண்டிய நேர்த்திக் கடன்களை தானே பிரசன்னமாக எழுந்தருளி இத்திருத்தலமான பெருமாள் மலையில் செலுத்த வேண்டும் என திருவுளம் கொண்டார் என்பது ஒரு புராண வரலாறு. அதனாலேயே ஆண்டுதோறும் புரட்டாசி சனிக்கிழமைகளில் சேவர்த்திகள் இங்கு வந்து தங்கள் நேர்த்தி கடனை செலுத்தி செல்வதும் வழக்கம். இந்த கோவிலுடைய சிறப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதெல்லாம். இந்த கோவிலில் வந்து காலை ஐந்து மணி முதல் பன்னெண்டு மணி வரையும், மாலை நான்கு மணி முதல் இரவு ஏழு மணி வரையும் நடை திறந்திருக்கும். வாகனங்கள் மூலமாக கூட மலைக்கோயிலை சென்றடை சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரம் தார்ச்சாலையாக மலைப்பாதை அமைக்கப்பட்டிருக்கு.
அந்த கோவிலை வந்து நம்ம ஈஸியாக வந்து தரிசனம் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆக மொத்தம் இன்னைக்கு இந்த வீடியோவில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு தென் திருப்பதியை பற்றியும் பார்த்துட்டோம். தென் திருப்பதியில் பெருமாள் வைகுண்டமாக காட்சி தரக்கூடிய அந்த சொர்க்கவாசலில் அவர் பண்ண அந்த ஒரு காட்சியும் வந்து பார்த்துட்டோம். அதாவது அவருக்கு நடந்த அந்த ஆராதனை காட்சியும் நம்ம பார்த்துட்டோம். இந்த வீடியோ அனைவருக்கும் ரொம்ப மனசுக்கு பிடிச்ச வீடியோவாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். அதனால் வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தென் திருப்பதியை பற்றி தெரியாமல் இருக்கிறவங்க தென் திருப்பதியை பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். அதை விட தென் திருப்பதியில் பெருமாள் காட்சி தந்த அந்த சொர்க்கவாசல் காட்சியும் பார்த்து புண்ணியம் அடையட்டும். கண்டிப்பாக வீடியோ மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்துட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.